Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நயன்தாரா வந்து தெலுங்கில் ஒரு ஆக்டருக்கு ரெண்டு ரெண்டு படங்கள் நடித்த படங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் சிரஞ்சீவி தாங்க. சிரஞ்சீவி கூட ரெண்டு படங்கள் நடிச்சிருக்கிறாங்க நயன்தாரா. என்னென்ன படங்கள் பார்க்க ஆர்வமாக இருக்கா? ஆமாங்க, எனக்கும் ஆர்வமாக இருக்குது. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தன்னுடைய முப்பத்தஞ்சாவது வயசில், அதாவது நயன்தாராவோட முப்பத்தஞ்சாவது வயசில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷத்தில் சே ராம் நரசிம்ம ரெட்டி அப்படிங்கிற படம் மூலமாக சிரஞ்சீவி கூட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா தன்னுடைய முப்பத்தி எட்டாவது வயசில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காட்ஃபாதர் அப்படிங்கிற படம் மூலமாக ரெண்டாவது முறையாக சிரஞ்சீவி கூட நடிச்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டு படங்கள் தாங்க சிரஞ்சீவி கூட நயன்தாரா நடிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு படத்தில் எந்த படம் பெஸ்ட்டு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது கதாநாயகனை பற்றி பார்த்துடலாங்க. ரெண்டாவது கதாநாயகன் பார்த்தீங்கன்னா நம்ம நாகார்ஜுன் தாங்க. நாகார்ஜுன் ரெண்டு படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில், நயன்தாராவோட இருபத்தி ரெண்டாவது வயசில் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு போஸ் அப்படிங்கிற படம் மூலமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த படத்தை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பார்த்துடலாம். தன்னுடைய இருபத்தொம்போதாவது வயசில் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு கிரேக் விருது அப்படிங்கிற படம் மூலமாக ரெண்டாவது முறையாக நாகார்ஜுன் கூட இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டு படத்தில் எந்த படம் பெஸ்ட்டு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது கதாநாயகனை பற்றி பார்த்துடலாங்க. மூணாவது கதாநாயகன் பார்த்தீங்கன்னா ரவி தேஜே தாங்க. ரவி தேஜே கூட ரெண்டு படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. நயன்தாரா தன்னுடைய இருபத்தி மூணாவது வயசில் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு துபாய் சீனு அப்படிங்கிற படம் மூலமாக ரவி தேஜே கூட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இணைஞ்சிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய இருபத்தஞ்சாவது வயசில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆஞ்சநேயலு அப்படிங்கிற படம் மூலமாக ரெண்டாவது முறையாக இணைஞ்சிருக்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா தெலுங்கில் பார்த்தீங்கன்னா மூணு கதாநாயகன் கூட தலா ரெண்டு ரெண்டு படங்கள் நடிச்சிருக்கிறாங்க நயன்தாரா. இந்த படங்களில் எந்த படம் உங்களுக்கு பெஸ்ட்டு, எந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மூணு கதாநாயகனில் எந்த கதாநாயகன் பெஸ்ட் ஜோடி அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.